ஒரு பயணமாக ஜெர்மனி இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு நான் இன்று என்ற பயணத்தை மேற்கொள்கிறேன் செப்டம்பர் எட்டாம் நாள் எட்டாம் தேதி நான் திரும்பி வருகிறேன் தாயகம் தமிழகத்திற்கு திரும்பி வருகிறேன் இந்த பயணத்தில் தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புது புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்தப்படுவதற்காகவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகத்துறை ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அணிய பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு விருந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறோம் இதன் மூலமாக முப்பத்தி லட்சத்து லட்சத்தி இதன் மூலமாக முப்பத்தி லட்சத்து லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு இதில் பெரும்பாலான திட்டங்கள் நிறைவடைக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது பல நிறுவனங்கள் ஸ்டார்ட் சாப்பிட்டுட்டாங்க இந்த வளர்ச்சி வந்திருக்காங்க கேட்கிறவங்களுக்கு ஒன்றிய அரசு வெளியிடுகிற புள்ளி விவரங்களே தூக்கா இருக்கு எங்கள் ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலையும் தமிழ்நாடு அமைதி மாநிலமாக திறமையான இளைஞர்களை இருக்கக்கூடிய மாநிலமாக வாய்ப்புகளை உருவாக்குகிற மாநிலமாக நம்ம திராவிட ஆட்சி உயர்த்திருக்கிற காரணத்தினால தரவர்களோட அந்த கோரங்களை எடுத்துச் சொல்லி தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைப்பு விடுத்திருக்கிறேன் இதுவரைக்கும் ஐக்கிய அரபு அமீரகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் அமெரிக்கா ஆகிய ஐந்து நாடுகளுக்கு நான் பயணத்தை மேற்கொண்டு அமெரிக்க பயணத்துல பத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஜப்பான் பயணத்தில் ஒப்பந்தங்கள் ஐக்கிய அரபு அமீரக பயணத்துல ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சிங்கப்பூர்ல ஒரு ஒப்பந்தம்னு முப்பதாயிரத்தி முப்பத்தி ஏழு நபர்களுக்கு லட்சம் வேலை உறுதி செய்யக்கூடிய முப்பத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பதினெட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு இந்த முப்பத்தாறு ஒப்பந்தங்களில் இருபத்தி திட்டங்கள் பல்வேறு செயல்பாட்டு நிலைகளில் இருக்கிறது இதோட தான் ஜெர்மனி இங்கிலாந்து அளிக்க நாடுகளுக்கு நான் புறப்பட்டு செல்கிறேன் அங்கே மேற்கொள்ளப்படக்கூடிய எம்முறைகள் பற்றி பிரஸ் விலை நான் தர சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு திரும்ப வர அன்னைக்கும் நான் உங்களை சந்திச்சு இது குறித்து ஒரு சொல்ல இருக்கிறேன் இந்த பயணத்தில் குறிப்பாக சொல்லணும்னா செப்டம்பர் நாலாம் தேதி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் நடக்கிற நூற்றாண்டு இயக்க நூற்றாண்டு நிகழ்ச்சி நான் கலந்து கொண்டு பகுத்தறிப்புகள் பெரியார் படத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறது நாட்டிலேயே அதிவேகமாக வளர்ச்சிப் பாதையில் நடைபெறக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டை நோக்கி புதிய முதலீடுகளை ஈட்ட நான் உடைய வாழ்த்துக்கள் எனக்கு வேணும் தமிழ்நாட்டு மக்களுடைய அன்போடு நான் புறப்பட்டு செல்கிறேன் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் விளையாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பழனிசாமி திருப்பத விமர்சனமான இருக்கிறாரு பாஜக பொறுத்த வரைக்கும் நம்ம பயணிகள் இப்படி இருந்துச்சு அப்படி தாய் பயணங்கள் இருக்கும்னு நினைக்கிறாரு ஆனால் நான் கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு அனைத்து பணிகளும் நடைமுறைக்கு வந்திருக்கு பிறப்போது வந்திருக்கு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஏழு மாதம் தான் இருக்கு புதிய கட்சிகள் ஏன்னா திமுக கூட்டணி ஆல்ரெடி ஒன்பது கட்சிகள் பக்கம் இருக்காங்க புதிய கட்சிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் புதிய கட்சிகள் வரது தோபதிகள் வர வேண்டியா புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள் பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில் அந்த பீகாரில் எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக நாங்கள் சொன்னீங்க தமிழ்நாட்டில் அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார் அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா

என்ன கருத்து கணிப்பு இருந்தாலும் எல்லா கருத்து கண்களையும் மிஞ்சி ஒரு அமோக தான் திமுக கூட்டணிக்கிற போகுது அவர் எந்த சூழ்நிலை வந்த சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை അതേ പേശ മാട്ടാ ഇത് നാം അവശ്യമില്ല പേച്ച കുറിച്ച് ശലേ നമ്മുടെ തന്നെയായി കാട്ടോ അതാണ് എനിക്ക് എടുത്തു